Hi friends, welcome to Andhravil Tamilachi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த கடவுளை வேண்டிட்டு இன்றைக்கி நம்மளோட விலாகுக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி விலாக் வந்து கிச்சனை நான் எப்படி க்ளீன் பண்ணுன்ற விலாக் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிச்சன் க்ளீனிங்னாலே பெண்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு தான். இந்த மாதிரி தீபாவளி பொங்கல்னு வரும்போது வீடு க்ளீன் பண்ணுறதுலே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக இருந்தால் கிச்சன் அதுக்கு மேலே பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா கிச்சனில் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக வேலை தெரியும். அதனால அதை இந்த மாதிரி பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது நம்மளுக்கு உடம்புக்கு அலுப்பாகவும் இருக்காது, கஷ்டமாகவும் தெரியாது. நான் எப்போவுமே இப்படி தாங்க பண்ணுவேன். ஏன்னா கிச்சனை ஒரே நாளில் பண்ணோன்னா நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதை ஒரே நாளில் பண்ணும்போது ரொம்பவே பொறுமையாக செய்கிறதுக்கான பொறுமையும் இருக்காது. அதனால் நான் எப்போவுமே இப்படி தாங்க பண்ணுவேன். இப்போ முதல் நாள் வந்து காலையிலேருந்து ஏதோ ஒரு வேலை இருக்கும் நம்மளுக்கு. நான் யூடியூப்னு வச்சுருக்கனால யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோடு பண்ண அந்த வேலையே எனக்கு சாயந்தரம் வரைக்கும் ஆயிரும். அதனால் இந்த வேலையெல்லாம் காலையில் தொடவே முடியாது. நான் சாயந்தரமாக தான் ஒரு பக்கத்து செல்ஃபில் இருக்க பெரிய பெரிய பிளாஸ்டிக் டப்பாவெல்லாம் எடுத்து கழுவி ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம இந்த நாள் வந்து இதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு ரெண்டாக மூணாக பிரித்து வச்சுக்கணும். இதை ஒரு நாள் இதை ஒரு நாள்னு சொல்லி பிரித்து வச்சு நம்ம க்ளீன் பண்ணி அதை நீட்டாக அடுக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அலுப்பாக இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ பெரிய பெரிய பிளாஸ்டிக் பாக்ஸஸ் எல்லாம் ஒரு நாள் சாயந்தரம் வந்து கழுவி வச்சுட்டேன். ஒரு செல்ஃபில் பெரிய பாக்ஸஸ் இருக்கும், கொஞ்சம் அதிகமான பொருட்கள் போடுவோம்ல அதெல்லாம். இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பருப்பு இதுக போடுற பாக்ஸஸ் இருக்கும். அதையுமே இப்போ டிஸ்போசபிள் கண்டெய்னர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கொட்டி வச்சுருவேன். கொட்டி வச்சுட்டு ஓரமாக வச்சுட்டு இப்போ அதில் இருக்க டப்பாவெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன். இன்றைக்கி இந்த பக்கத்து செல்ஃபில் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நைட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் வெயில் வரும். அந்த நேரம் கொஞ்சம் நேரம் வச்சா சரியாக போயிடும். ஏன்னா நைட்டெல்லாம் நம்மளுக்கு தண்ணி வடிஞ்சு நல்லா காஞ்சிரும். இப்போ நம்ம லேசாக வெயிலில் வச்சு எடுத்ததுமே இதெல்லாம் கொட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி செல்ஃபை நல்லா தூசி தட்டி விட்டுட்டு திரும்பவும் நம்ம இந்த பக்கம் க்ளீன் பண்ண பாத்திரத்தெல்லாம் அடுக்கிடலாம். இப்போ இந்த பக்கம் லெஃப்ட் சைடு செல்ஃபை வந்து இன்னைக்கு க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு நேற்று க்ளீன் பண்ண பிளாஸ்டிக் பாக்ஸஸில் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிற பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் அதில் கொட்டிடுவேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு அதை மாற்றி கொட்டி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ செல்ஃபில் நீட்டாக பேப்பரை போட்டு விட்டுட்டேன். நியூஸ் பேப்பர் போட்டு விடலாம். நான் வீட்டில் கேலண்டர் பேப்பர் இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வருஷம் முடிய போகுது, இன்னைக்கு கேலண்டர் தேவை இருக்காது, வருஷம் முடிஞ்சிருச்சுல்ல. அதனால் கேலண்டர் பேப்பர் இருந்துச்சு, அதை போட்டு விட்டேன். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் பேப்பரு நியூஸ் பேப்பரை விட. அதனால் அதை போட்டு விட்டுட்டு இப்போ இந்த பக்கத்து செல்ஃபில் இருக்க ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் எல்லாம் எடுத்து இப்போ நேற்று கழுவுன பாக்ஸில் இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதை மாற்றி வைக்கிறதுக்கு திருப்பி இன்னொரு பாத்திரம் தேடி அதில் கொட்ட வேண்டியதில்லை. நேற்று க்ளீன் பண்ணதில் இது எல்லாத்தையுமே கொட்டிட்டு அந்த பக்கத்து செல்ஃபில் இது எல்லாத்தையுமே அடுக்கிட்டு இந்த பக்கத்து செல்ஃபையும் தொடச்சி விட்டுட்டு நம்ம இன்றைக்கி இந்த பக்கத்து செல்ஃபையும் கழுவி சுத்தமாக அடுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி டெய்லியுமே சாயந்தரம் சாயந்தரமாக கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பார்த்தோம்னாலே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக kichencleaning வேலை ஆயிரும். ஏன்னா கிச்சனில் நம்மளுக்கு எப்படி போனாலும் மளிகை பொருட்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுலேயும் நான்லாம் சிறுதானிய வகைகள், பயறு வகைகள்லாம் நிறையா வச்சுருப்பேன். அதனால் எனக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸஸே நிறையா தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எதையும் கழுவாமல் இருக்க முடியாது. கிச்சன் க்ளீனிங், டீப் க்ளீனிங் பண்ணும்போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாதே அதுவும் திருப்தியாக இருக்கும். அதனால் நான் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். இன்னொன்று என்னதுன்னா, நான் எப்போவுமே ஒரு பாக்ஸில் ஒரு பொருள் தீர்ந்துருது அப்படின்னா அதை கழுவிட்டு தான் திருப்பி அதில் பொருள் போடுவேன். ஏன்னா அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் ரொம்ப பிசு பிசுப்பாகாமல் அடிக்கடி கழுவும்போது நல்லாயிருக்கும். இப்போ நேற்று க்ளீன் பண்ணி வச்ச பாக்ஸஸ்லாம் எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. இந்த மாதிரி அரிசி, கோதுமை மாவு, இந்த மாதிரி இதெல்லாம் பெரிய பெரிய பிளாஸ்டிக் பாக்ஸஸ்லாம் வச்சுருப்பேன். அதெல்லாம் இன்றைக்கி ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நேற்று கழுவுனதில் இன்றைக்கி நம்ம காலி பண்ண பொருட்களை அதை அதில் போட்டு ஃபில் பண்ணி ஒரு செல்ஃபு, ஒரு பக்கத்து கீழ் செல்ஃபு, மேல் செல்ஃபெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே எடுத்து அடுக்கி வச்சுட்டு இன்றைக்கி எடுத்த பாக்ஸஸ்லாம் திருப்பவுமே கழுவி அதை கவுத்தி வச்சிட்டோம்னா மறுநாள் வந்து நம்மளுக்கு அது நல்லா காஞ்சிரும். இன்றைக்கி மாதிரியே திரும்ப நம்ம நாளைக்கு எடுத்து அதை திரும்பவும் இன்னொரு செல்ஃபில் இருக்கிறத கொட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸ், நீட்டாக கண்டெய்னர்ஸ் எல்லாருமே எனக்கு எங்கள் ஜவுளி கடையில் டிஷர்ட்ஸ் வந்து அதில் வரும். அதனால எனக்கு அந்த மாதிரி பாக்ஸஸ் நிறையா இருக்கும். மற்றதெல்லாம் சில்வர் இருக்கும். ஆனால் வீட்டில் பசங்க திட்டுவாங்க, அதிகமாக கிச்சனில் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு தான் வரேன். ஆனால் நம்மளுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தேவைப்படுறதுனால அதை அப்படியே வச்சுட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. வீட்டில் பசங்க வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறத குறைங்க, வாங்காதீங்கன்னு சொல்லி தான் திட்டுவாங்க. இது வந்து எங்களுக்கு கடையில் டிஷர்ட் வர்றதுனால அது டிஷர்ட் சேல் ஆகும், அந்த பாக்ஸஸ் இருக்கும். அதை கொண்டு வந்து நான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்போ இன்றைக்கி இன்னொரு பக்கத்து செல்ஃபில் கொஞ்சமாக பிளாஸ்டிக் பாக்ஸு, அதே மாதிரி சில்வர் பாத்திரங்க எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி கழுவி வச்சுட்டா நைட்டு சுத்தமாக காஞ்சிரும். மறுநாள் அதே மாதிரி முதல் நாள் மாதிரியே நம்ம வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்பவும் அதெல்லாம் உட்காந்து சுத்தமாக தொடச்சிட்டு இதெல்லாம் கொட்டி வச்சிட்டோம்னா நம்ம எப்போவுமே ஈரம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சி கொஞ்சம் வெயிலெல்லாம் வச்சுட்டு கொட்டி வச்சோம்னா தான், இல்லைன்னா கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் அதில் இருக்க பருப்பு இதுகளுக்கு பூச்சி புழு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்பவே சுத்தமாக தொடச்சி கொஞ்சம் வெயிலில் வச்சு தான் எடுத்து வைக்கணும். இப்போ பார்த்திங்களா, அந்த பக்கத்து செல்ஃபெல்லாம் நேற்று முடிச்சாச்சு. இந்த பக்கத்து செல்ஃப்லையும் இன்றைக்கி சுத்தமாக தொடச்சி அடுக்கியாச்சு. இது மறுநாள் வந்து மூணாவது நாள் காயவும் இது எல்லாத்தையுமே அடுக்கிட்டு நல்லா அடுக்கி வச்சோம்னா கழுவி பளபளன்னு இருக்கும். நம்மளுக்கு கிச்சனை பார்க்கவே ஆசையாக இருக்கும். அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நம்ம பொறுமையாக வேலை பார்த்த மாதிரியும் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படாத மாதிரியும் இருக்கும். சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து செய்யும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். 2 நாளாக நம்ம பிரித்து சுத்தமாக கழுவி இப்போ மூணாவது நாள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி நீட்டாக அடுக்கி வச்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, நல்லா பளபளன்னு. நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக சிம்பிளாக இந்த மாதிரி அடுக்கிக்கலாம். ஒரே நாளில் எடுத்து போட்டு அதை கழுவி நம்ம அடுக்கணும்னா ரொம்ப டயர்டாயிடுவோம். ஒரு சிலருக்கு வீட்டில் வேலைக்காரவங்க இருப்பாங்க, ஒரு சிலருக்கு வேலைக்காரவங்க இருக்க மாட்டாங்க, அவங்களே செஞ்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு வீட்டில் வேலைக்கார பொண்ணு இருந்தாலுமே நான் இந்த மாதிரி பொருட்கள்லாம் அவங்களுக்கு கழுவ கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க கழுவுனா எனக்கு பிடிக்கவும் செய்யாது. அவங்க மேலோட்டமாக கழுவிடுவாங்க, நம்மளை மாதிரி டீப்பாக நல்லா க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதனால் எனக்கு பிடிக்காது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி நானே கழுவி எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டாதே எனக்கு திருப்தியாக இருக்கும். இப்போ மறுநாள் வந்து சின்ன சின்ன பாக்ஸஸ் இருக்கும்ல, ஸ்டோரேஜ் பாக்ஸஸ், அதெல்லாத்தையுமே மறுநாள் கழுவிக்கிட்டேன். இதெல்லாம் கீழே செல்ஃபில் இருக்கும், நம்ம ஸ்டாண்டில் வச்சுருப்பேன். கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குகிற பொருட்கள் போடுறதுக்கு சின்ன சின்ன பாக்ஸஸ் வச்சுருப்பேன். அது எல்லாத்தையுமே மூணாவது நாள் எடுத்து கழுவி வச்சுட்டேன். இந்த மாதிரி மூடிகள்லாம் நம்ம இந்த டூத் ப்ரஷ் வச்சு கழுவுனோம்னாதே சுத்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம சமையல் பண்ணிகிட்டே கையில் அப்படியே தொடுவோம், அதில் ஸ்ட்ரெஸ்ஸாக அழுக்கு அடையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே சுத்தமாக இருக்கும். மூடி பாக்ஸஸ் இடுக்கில் எல்லாம் நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கீழே பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறதெல்லாம் அடுக்கிறதெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக தொடச்சிட்டு திருப்பி அடுக்கிடலாம். இதை மூணாவது நாள் நான் மூணாவது நாள் இருந்த சின்ன சின்ன பாக்ஸஸ்லாம் கழுவிட்டு அப்புறம் இதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி சுத்தமாக நாப்கினை வச்சு அடிக்கடி நம்ம தொடச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு பூச்சி தொல்லை இருக்காது. அதே மாதிரி கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லையும் இருக்காது. அதனால் நான் எப்போவுமே அடிக்கடி தொடச்சிட்டே இருக்கனால எனக்கு ரொம்பவுமே தூசியாக இல்லாமல் தான் இருக்கும். இப்போ ஸ்பூனு கரண்டி இந்த இதுகள்லாம் போடுவோம். நம்ம என்ன தான் கழுவி கொஞ்சம் நேரம் உணர வச்சு எடுத்து போட்டாலுமே அதில் லேசாக துரு மாதிரி அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் அதை கொஞ்சமாக விம் லிக்விட் போட்டு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி துடைக்கும்போது நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். பாருங்க எவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா தொடச்சிட்டு அந்த ஈரம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இப்போ இதில் நான் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு ஷீட்டு வாங்குவோம்லங்க, அந்த ஷீட்டு வந்து ஆல்ரெடி நான் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ண ஷீட்டு வந்து இருந்துச்சு. இதை நல்லா இதுக்கு அளவாக கட் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா நம்ம லேசான ஈரத்தோடு எதுவும் பாத்திரத்தை வச்சிட்டாலும் துரு பிடிக்காமல் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு அடுத்து க்ளீன் பண்ணும்போது அதிகமாக வேலை இருக்காது. இந்த ஷீட்டை தூக்கி கீழே போட்டுறதோ இல்லைன்னா நம்ம கழுவி திருப்பி வச்சுக்கிறதோ அந்த மாதிரி பண்ணலாம். இது நம்மளுக்கு துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. அதனால் நான் அந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் அளந்து கட் பண்ணி போட்டு விட்டுட்டேன். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. நம்ம சாமானை வைக்கும்போதும் தண்ணி பட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள் எல்லாத்தையும் ஈவனாக எல்லா இடத்துலையும் கட் பண்ணி போட்டு விட்டுட்டேன். இப்போ இதில் நம்ம பாத்திரங்கள் சாமான்கள்லாம் அடுக்கி வச்சுக்கிட வேண்டியதான். மூணாவது நாள் இது நான் செஞ்ச வேலை. ஈஸியாக சமையல் வேலையை முடிச்சுட்டு பசங்கள்லாம் அனுப்பி வீட்டுக்காரரை அனுப்பிட்டு நம்ம பொறுமையாக இந்த மாதிரி மத்தியானத்துக்கு மேலே எந்த டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு ரேக்காக இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக ப்ரெஷ் வச்சு தொடச்சிடலாம். நான் பாட்டில் கழுவுற ப்ரெஷ் இருக்கும்ல, அது நல்லா உள்ள வரைக்கும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதை வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். அது நீட்டமாகவும் இருக்கும், துடைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். மூளை முடுக்கில் இருக்க தூசியெல்லாம் நல்லா வந்துடும். அதை வச்சு பார்த்திங்கன்னா சுத்தமாக தொடச்சி விட்டுட்டேன். நல்லா தொடச்சிட்டு இன்றைக்கி வந்து இப்போ நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டாண்டு கிச்சன் கவுண்டர் டாப் மேலே இருக்கும். அதில் சின்ன சின்ன பாக்ஸஸ் எல்லாம் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வச்சுருப்பேன். அந்த ஸ்டாண்டுகள்லாம் இன்றைக்கி கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஒரு நாளும் இந்த மாதிரி இந்த இடத்துல இது இன்றைக்கி கழுவி எடுத்து வைக்கணும் அப்படின்னு முதல்ல நினச்சிட்டு பிரிச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டாண்டுகளுமே நம்ம கிச்சனில் வச்சுருக்கனால கிச்சனில் ஓப்பன் கிச்சனாக இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி சாமான்கள்லாம் கொஞ்சம் பிசு பிசுப்பு பிடிக்க தான் செய்யும். அதை நம்ம அடிக்கடி கழுவிட்டே இருந்தோம்னா சுத்தமாகவும் இருக்கும். நம்ம கழுவும் போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. இந்த மாதிரி இப்போ ஸ்டாண்டெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு நாள் கழுவி எடுத்து வச்சாச்சு. சுத்தமாக எல்லாத்தையும் செல்ஃபு கீழே எல்லாமே கழுவி நீட் பண்ணிவிட்டு இப்போ கிச்சன் கவுண்டர் டாப்பில் சுத்தமாக டைல்ஸ் எல்லாம் நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இந்த ஸ்டவ்வுக்கு மேலே இருக்க டைல்ஸ் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். எப்படி தான் நம்ம வாரம் வாரம் க்ளீன் பண்ணாலும் கைக்கு எட்டாத தூரம் வரைக்கும் கொஞ்சம் பிசு பிசுப்பு தெரியும். அதனால் இந்த மாதிரி ப்ரெஷ் விற்கும், அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி விட்டு கழுவி விட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நான் அடிக்கடி இந்த டைல்ஸையுமே கழுவிடுவேன். அதனால் ரொம்பவே பிசு பிசுப்பு இருக்காது. ஆனாலுமே இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு கழுவிட்டோம்னா பள பளன்னு நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குங்க.
நல்லா ஈஸியாக இருக்கும், வேலை செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது நம்மளுக்கு பொறுமையாக செய்யும்போது அந்த வேலையும் சுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். கிச்சன் டைல்ஸ் எல்லாம் கழுவி விட்டுட்டு இப்போ எலக்ட்ரிக் ஸ்டவ்வு, மிக்சி எல்லாத்தையுமே சுத்தமாக தொடச்சி விட்டுட்டேன். இதுக்கு கொலின் தான் யூஸ் பண்ணுவேன். மற்ற எதுவும் லிக்விட்னாலும் யூஸ் பண்ணலாம். கோலின் வந்து எனக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். கொலின் போட்டு எலக்ட்ரிக் ஸ்டவ்வு, அதே மாதிரி சுவிட்சு போர்டு, மிக்சி ஜாரு எல்லாத்தையுமே இன்றைக்கி நல்லா தொடச்சி விட்டுட்டேன். மதியத்துக்கு மேலே ஆரம்பித்தோம்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேலை பார்த்தோம்னா சரியாக இருக்கும். டெய்லி வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப அதிக கஷ்டமாகவும் இருக்காது. ஏன்னா ஒரே நாள்லன்னா நம்மளுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணால் ஃபுல்லாக ஒன் டே பத்தாது. இந்த மாதிரி பிரித்து பண்ணும்போது நம்மளுக்கு டயர்ட்னஸ் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சி, எலக்ட்ரிக் ஸ்டவ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண பிறகு இப்போ கபோர்டு டோர்ஸ் எல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டேன். இதுவுமே கொலின்னு வச்சு தான் தொடச்சிருவேன். இதுவுமே நான் அடிக்கடி தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். இல்லைன்னா நம்ம கை வைக்கிற இடம்லாம் அழுக்காக இருக்கும், பிசு பிசு படைஞ்சிரும். அதனால் அடிக்கடி தொடச்சிட்டே தான் இருப்பேன். அதனால் எப்போவுமே நீட்டாக தான் இருக்கும். கொலின் வச்சு நல்லா சுத்தமாக டிஷர்ட்ஸ் இருக்கும் இல்லைங்க, பனியன் கிளாத்து துணி இருக்கும்ல, அதை வச்சு தொடச்சோம்னா நல்லா சாஃப்டாக சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் கபோர்ட்ஸ் எல்லாம் தொடச்சி விட்டுட்டு இப்போ வாட்டர் பியூரிஃபையரும் கொலின் போட்டு நல்லா சுத்தமாக தொடச்சி விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பிரித்து பிரித்து செஞ்சாலும் கடைசி நாள் கிச்சன் நல்லா க்ளீன் ஆகவும் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். அலுப்பே இல்லாமல் கிச்சனை ஈஸியாக க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மேலே வந்து கிச்சனில் இருக்கிறது பிசு பிசுப்பு பிடிக்கும். அதனால் லேசாக ஒரு நேப்கினை போட்டு விட்டோம்னா அந்த கிச்சனில் அடுப்பில் இருந்து வர்ற பிசு பிசுப்பு வந்து பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு விட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இதை வச்சு நான் முதல்ல இருந்து தூசி தட்டிகிட்டே இருந்தேன். இது எப்படி பண்ணுறது என்னதுன்னு எல்லோரும் யோசிச்சிருப்பீங்க. இதை இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்காவது ஒரு கம்பியாவது எடுத்துகிட்டு ஒரு பனியன் துணியில் சென்டராக வச்சுட்டு இதை கொஞ்சம் ஒரு இன்ச்சு தள்ளி இறுக்கமாக ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி இறுக்கமாக கட்டிடணும். கயிறு போட்டு கட்டி விட்டுட்டு அந்த துணியை பரட்டி விடும்போது நம்மளுக்கு அது நல்லா ஒற்றை குச்சி மாதிரி தூசி தட்டுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஜன்னல் இந்த மாதிரி இடுக்குகளில் இந்த மாதிரி தட்டி விடும்போது தூசி நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். சூப்பராக இருக்கும் இது. இந்த டிப்பு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் வேஸ்ட்டு துணி ஒரு ஸ்டிக் இருந்தால் போதும், ஈஸியாக பண்ணிக்கலாம். இது எங்களுக்கு துணி கடையில் தூசி தட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க பசங்க. அதை பார்த்து நான் வீட்டில் செஞ்சு வீட்லேயுமே தூசி தட்டுறதுனா இதை வச்சு தான் தட்டுவேன். பார்த்திங்களா, நம்ம கிச்சன் எவ்வளோ பள பளன்னு நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. 3 நாள் வேலை பார்த்து 4வது நாள் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியான முறையில் கிச்சனை சுத்தமாக பொறுமையாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களையும் யாராவது செய்கிறவங்க இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்கிறது தெரியாது, ஒரே நாளில் தான் பண்ணுவேன், எனக்கு அது ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்றவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து 3 நாள் 4 நாள் சேர்ந்து கிச்சனை க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டயர்ட்னஸும் இருக்காது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. பொறுமையாக வேலை பார்க்கும்போது அந்த வேலையுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி என் கிச்சனை பொங்கலுக்காக இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேங்க. நீங்கள் பொங்கலுக்கான க்ளீனிங் வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கிச்சன் எப்படி இருக்குது, நான் செஞ்ச விதம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆந்திராவில் தமிழச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல விலாகில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.